அருகில் வா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். தேவா திரும்ப திரும்ப கால் பண்ண அதை எடுத்து பேசுகிற நிலமையில ரேஷ்மா இல்லை. இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராதுன்னு நினச்சவ உடனடியாக வேகமாக கீழே வந்தா. மந்தாகினி கெஸ்ட்டுங்க கூட பேசிக்கிட்டு இருக்க, அம்மா டாடி எங்க? என்ன விஷயம்? உடனடியாக அவரை என் ரூமுக்கு வர சொல்லு. ஏண்டி என்ன ஆச்சு? அம்மா சொன்னதை மட்டும் செய்யுமா, திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காத. இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இவ இப்படி கத்துறா? ஏங்க ரேஷ்மா உங்களை உடனே அவள் ரூமுக்கு வர சொல்கிறா. கெஸ்ட்டுங்க கூட பேசிக்கிட்டு இருக்கேன், என்னவா அவளுக்கு? தெரியலங்க, கற்று கத்துன்னு கத்துறா. நீங்கள் கொஞ்சம் என்னென்னு போய் பாருங்களேன். நீங்கள் எல்லாரும் மந்தாகினி கிட்ட பேசிக்கிட்டு இருங்க, இதை வந்துடுறேன். நேராக ரேஷ்மா ரூமுக்கு வந்தவர், என்னாச்சு ரேஷ்மா, ஏதோ அவசரமாக ரூமுக்கு வர சொன்னியாமே? வேகமாக போய் ரூம் கதவை சாத்திட்டு வந்தவ, டாடி அந்த ரஞ்சன் எனக்கு கால் பண்ணான் டாடி. ரஞ்சனா? என்னம்மா சொல்கிற? ஆமாம் டாடி, இப்போ தான் எனக்கு கால் பண்ணான். அவங்க அம்மா இறந்துட்டாங்களாம். வாட்? ஆமாம் டாடி, அவனுடைய கெரியர் படிப்பு போனதுக்கும் அவங்க அம்மா இறந்ததுக்கும் நம்ம தான் காரணம்னு சொல்கிறான். வேற என்ன சொன்னான்? எனக்கு இன்றைக்கி ஒரு நாள் டைம் கொடுக்குறானா, நல்லா யோசித்து நாளைக்கு ராத்திரி நான் அவன் கூட கிளம்பி போயிடணுமா, அப்படி இல்லைன்னா கல்யாணத்தில் வந்து பெரிய பிரச்சனை பண்ணிடுவானா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது டாடி, ப்ளீஸ் டாடி, அவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை தான். உங்ககிட்ட இருக்கிற பிஸ்டலால் அவனை ஷூட் பண்ணிவிடுங்க டாடி. என்ன சொன்ன? உண்மையாக தான் டாடி சொல்கிறேன், உங்ககிட்ட பிஸ்டல் இருக்குல்ல, அதை வச்சு அவனை ஷூட் பண்ணிவிடுங்க. அவன் செத்தாதான் நம்ம எல்லாருக்குமே நிம்மதி. கொஞ்சம் வாயை மூடு ரேஷ்மா, தப்பையெல்லாம் நம்ம பண்ணிவிட்டு அவனை ஷூட் பண்ண சொல்கிற. அவன் எங்கேருந்து கால் பண்ணான்? தேவா வீட்டு முன்னாடி இருந்து. தேவா வீட்டு அட்ரஸ் அவனுக்கு எப்படி தெரியும்? அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியல டேடி. சரி, நீ தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்காத. அவன் எங்கே இருந்தாலும் அவனை கண்டுபிடிச்சி அவனை சரி கட்ட வேண்டியது என்னோடய பொறுப்பு. நீ தைரியமாக இரு. நான் உங்களை தான் டாடி நம்பிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக எதுவும் தப்பாக நடக்காது, நான் பார்த்துக்கிறேன். இது உன்னோட வாழ்க்கை பிரச்சனை மட்டும் இல்லை, என்னோடய கௌரவ பிரச்சனையும். ஊரில் இருக்கிற அத்தனை பெரிய மனுஷனும் நாளைக்கு மறுநாள் மண்டபத்தில் கூடியிருப்பாங்க. அவங்க முன்னாடியெல்லாம் கல்யாணம் நின்று போனால் அதை விட எனக்கு பெரிய அவமானம் வேறு எதுவுமே இல்லை. இந்த கல்யாணம் நிச்சயமாக நடக்கும், நடந்தே தீரணும். அவன் ஃபோன் பண்ண நம்பர் சொல்லு.
நம்பரை கேட்டுக்கிட்டு அவர் ரூம் கதவை திறந்துக்கிட்டு ஆவேசமாக போக ரேஷ்மா பயந்து போய் உட்காந்துருந்தா. நம்பர் எடுத்துக்கிட்டு நேராக ஜெயகிருஷ்ணன் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் போனார். வாங்க ஜெய் சார், என்ன இந்த பக்கம்? இன்னும் 2 நாளில் உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன். ஆமாம் நாராயணன், நீங்கள் எனக்கு ஒரு உதவி பண்ணணுமே. என்னென்னு சொல்லுங்கள், செஞ்சிடலாம். நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பர் இப்போ எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்னு எனக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா? நம்பர் சொல்லுங்கள். ஜெய் நம்பரை சொன்னதும் சிஸ்டத்தில் போட்டு பார்த்தவர், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இது கோயம்புத்தூரில் சன்னதி தெருவில் ஆனில் இருந்திருக்கு. அங்கே சுவிட்ச் ஆஃப் ஆகி இப்போ நம்பர் பெங்களூர் ஹைவேஸில் காமிக்குது. பெங்களூர் ஹைவேஸா? ஆமாம் சார், ஆனால் நம்பர் சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்குது. சரி, ஓகே நாராயணன், thank you. வேகமாக வெளியில் வந்த ஜெய் ரேஷ்மாவுக்கு கால் பண்ண. சொல்லுங்கள் டேடி. அவன் மறுபடியும் உனக்கு ஏதாவது கால் பண்ணானா? இல்லை டேடி, எதுவும் பண்ணலை. அந்த நம்பர் பெங்களூர் ஹைவேஸில் காமிக்குது. பெங்களூர் ஹைவேஸா? அவன் ஏதோ நம்மக்கிட்ட நல்லா விளையாடுறான்னு நினைக்கிறேன். சரி, இந்த கோயம்புத்தூரில் அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா? இருக்காங்க டேடி. அவனோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு யார்? அவனோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தீனா, எங்கள் கூட தான் காலேஜில் படிக்கிறான். அவனோட அட்ரஸ் சொல்லு. அவனோட அட்ரஸ் ஃபோன் நம்பர் எல்லாம் என்கிட்ட இல்லை டேடி. என்ன ரேஷ்மா நீ? சரி, வேறு யாருக்காவது தெரியுமா? ஒரு நிமிஷம் டேடி, நான் கேட்டுட்டு லைனில் வரேன். ரேஷ்மா உடனடியாக ரஞ்சினிக்கு கால் பண்ண. சொல்லு ரேஷ்மா. ரஞ்சினி, உன் ஆள் தீனா இருக்கான்ல, அவனோட ஃபோன் நம்பர் வீட்டு அட்ரஸ் கொஞ்சம் சொல்லேன். அவன் ஃபோன் நம்பர் உனக்கு எதுக்கு? இல்லடி, பத்திரிக்கை வைக்க வந்தோம், அப்படியே அவனுக்கும் கொடுத்துட்டு போயிடலான்னு. எதுக்குடி இந்த ஃபார்மாலிட்டி எல்லாம், நான் சொல்லிக்கிறேன் விடு. ரஞ்சினி, உன்னை கையெடுத்து கும்பிட்றேன், தயவுசெய்து அவனோட ஃபோன் நம்பரும் வீட்டு அட்ரஸும் கொடு. சரி சரி, நீ டென்ஷன் ஆகாத, நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். அடுத்த 5வது நிமிஷம் ரஞ்சனி தீனாவோட ஃபோன் நம்பரும் அட்ரஸும் வாட்ஸ்அப்பில் அனுப்ப அதை அப்படியே ஜெய்க்கு ஃபார்வர்ட் பண்ணா ரேஷ்மா. அட்ரஸை பார்த்து தான் அவர் இருந்த இடத்துலேருந்து பக்கத்தில் இருக்கிறதால உடனடியாக கார்லேயே அங்கே போனவர் ரேஷ்மா கொடுத்த அட்ரஸில் வீடு பூட்டி இருக்க பக்கத்து வீட்டில் இருந்து, யாருங்க, என்ன வேணும்? இங்கே தீனான்னு. ஆமாம், என் தம்பி பையன்தான். அவர் எங்கே? வீடு பூட்டி இருக்கு. காலேஜில் லீவ் விட்டுட்டாங்களே, அதனால் குடும்பத்தோட அவங்க எங்கள் சின்ன தம்பி வீட்டுக்கு போயிருக்காங்க. அது எங்கே இருக்குது? அதையெல்லாம் நீங்கள் ஏன் கேட்குறீங்க? இல்லைங்க, என் பொண்ணுக்கு கல்யாணம், பத்திரிக்கை கொடுக்க வந்தேன். என்னைக்கு கல்யாணம்? நாளைக்கு மறுநாள். அவன் வர்றதுக்கு இன்னும் 10 நாள் ஆகும். அதுக்குள்ளே கல்யாணமே முடிஞ்சிருமே. ஏங்க ப்ளீஸ், நான் அவர்கிட்ட அவசியமாக பேசி ஆகணும். என்னங்க இப்படி தொல்லை பண்ணுறீங்க? சரி ஒரு நிமிஷம் இருங்க. அந்த அம்மா உள்ளே போய் அவங்களோட ஃபோனை எடுத்துக்கிட்டு வந்து ஸ்பீக்கரில் போட, சொல்லுங்கள் அத்தை. அத்தை, இங்கே திருச்சியில் சித்தப்பா வீட்டில் செம்ம ஜாலியாக இருக்குது, நீயும் வந்திருக்கலாம், சொன்னால் கேட்காம விட்டுட்ட. சரி எப்படி இருக்க? நான் நல்லா தாண்டா இருக்கேன். ஆமாம், எதுக்கு இப்போ கால் பண்ண? இங்கே உனக்கு கல்யாண பத்திரிக்கை வைக்க ஒருத்தர் வந்திருக்காரு. எனக்கா? யார்? ஏங்க உங்கள் பேரை சொல்லுங்கள். என் பேர் ஜெய், என் பொண்ணு பேர் ரேஷ்மா. யாரோ ரேஷ்மாவா, அவங்க அப்பா வந்திருக்காரு. யார் ரேஷ்மாவா? அந்த கேடு கெட்டவ கல்யாணத்துக்கெல்லாம் நான் போக மாட்டேன். முதல்ல அவர் அங்கேருந்து போக சொல்லு. ஏண்டா வீடு தேடி வந்திருக்காரு. அத்தை, உனக்கு அந்த ரேஷ்மாவை பற்றி தெரியாது, மோசமானவ. அவரையெல்லாம் பக்கத்தில் நிற்க வச்சு பேசாத, முதல்ல அங்கேருந்து அனுப்பு. தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு ஜெய்க்கு புரியல. அந்த நேரம் அவரோட ஃபோன் அடிக்க, சொல்லு மந்தாகினி. ஏங்க உங்கள் சித்தப்பா சித்தியெல்லாம் வந்திருக்காங்க, நீங்கள் எங்கே எங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, வீட்டுக்கு வாங்க. நீ சமாளி, நான் வந்துடுறேன். இனிமேலும் இவனை தேடிக்கிட்டு இருக்கிறது சரியில்லை, எது வந்தாலும் பார்த்துக்க வேண்டியது தான். ஜெய் காருக வீட்டுக்கு விட, டே தீனா, யாருடா அவரு? எதுக்குடா உன்னை தேடி வந்துட்டு போகிறாரு? அதுவும் நீ இல்லைன்னு வேற சொல்ல வச்சிருக்க, என்ன நடக்குது? தீனாவோட அம்மாவும் அத்தையும் அவனை போட்டு கொடைய, அம்மா அத்தை தயவு செய்து புரிஞ்சுக்குங்க, நாங்கள் எந்த தப்பும் செய்யலை. ரஞ்சன் நீயாவது சொல்லு. ரஞ்சன் எந்த விஷயத்தையும் மறைக்காமல் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்ல, இப்போது நீங்கள் என்னடா பண்ண போகிறீங்க? கல்யாணத்தை நிறுத்தி அந்த ரேஷ்மாவை என் கூட கூட்டிகிட்டு போக போகிறேன். அதுக்கப்புறம் நீ அவளை கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போனாலும் அது சரியாக வராது. அவங்க அப்பாவை பார்த்தா மோசமான ஆளாக இருக்குது. நீ அவளை எங்கே கூட்டிகிட்டு போனாலும் தேடி கண்டுபிடிச்சி உன்னை ஏதாவது பண்ணிடுவார். ஒழுங்காக போய் உன்னுடைய வேலையை பாரு, அதுதான் உனக்கு நல்லது. இவங்க அப்பா வேற ஊரில் இல்லை, தேவையில்லாத எந்த பிரச்சனையிலும் மாட்டிக்காதீங்க. நான் உன் அம்மா ஸ்தானத்துலேருந்து சொல்கிறேன், தயவு செய்து கேளு. அம்மா, இது அவனோட வாழ்க்கை.
அந்த ரேஷ்மாவால் அவன் பலவிதமாக பாதிக்கப்பட்டிருக்கான். அதனால் என்ன பண்ணணும்னு அவனே முடிவு பண்ணிட்டோம். நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க. அது இல்லைடா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, வேண்டாமா, இது அவன் வாழ்க்கை, அவனோட முடிவு, அப்புறம் உங்கள் இஷ்டம். ரெண்டு பேரும் வேகமாக கிளம்பி வெளியில் போக, ரஞ்சன், எனக்கு ஒரு விஷயம் புரியல. எதுக்கு உன்னோட புது சிம் கார்டை கழட்டி அந்த லாரியில் போட்ட? எப்படியும் ரேஷ்மா என்னோடய ஃபோன் நம்பரை கொடுத்துருப்பா. அதை வச்சு தான் அவர் ட்ரேஸ் அவுட் பண்ணி என்னை கண்டுபிடிக்க பார்ப்பாரு. அது இந்நேரம் ஹைவேஸில் போய்கிட்டு இருக்கோம். சரி, நம்ம வீட்டில் இல்லாத மாதிரி ஏன் அத்தையை சொல்ல சொன்ன? அடுத்தது என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு யாருன்னு கேட்டு அவர் இங்கே தான் வருவாருன்னு நான் நினச்சேன். அதே மாதிரி வந்துட்டார். நாளைக்கு என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. சரி, நீ இப்போ அந்த ரேஷ்மாவை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்க போறியா? நிச்சயமாக இல்லைடா. எனக்கு அந்த ரேஷ்மா மேலே இருந்த லவ்வெல்லாம் போய் ரொம்ப நாளாச்சு. அப்புறம் எனக்கு தேவை இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது. அவள் கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த தேவா ரொம்ப நல்லவர். அவரை மாதிரி ஒரு ஆளுக்கு இவளை மாதிரி ஒரு பொண்ணு வேண்டவே வேண்டாம். அவரை உனக்கு எப்படி தெரியும்? நான் இப்போ ஒர்க் பண்ணுற டீ எஸ்டேட்டோட ஓனர் அந்த தேவா தான். என்னடா சொல்கிற? உண்மையாக தான் சொல்கிறேன். அவர் மூலமாக தான் எனக்கு பத்திரிக்கையே கிடச்சிது. அப்படின்னா நீ அந்த தேவாக்கிட்டேயே நேரடியாக எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கலாமே. அப்பனும் பொண்ணும் லேசுப்பட்ட ஆளுங்க இல்லை, சரியான ஃப்ராடுங்க. பழிய என் மேலேயே திருப்பி விட்டுருவாங்க. நான் ஃப்ரெண்ட்லியாக தான் பழகினேன், இவன் தான் என்னை மிஸ்யூஸ் பண்ண பார்த்தான்னு ரேஷ்மா சொல்லிடுவா. அதுதான் உங்ககிட்ட ஃபோட்டோ வீடியோ எல்லாம் இருக்கே. எந்த ஃபோட்டோ வீடியோவும் இல்லை. நாங்கள் இங்கேருந்து போன உடனேயே அம்மா அது எல்லாத்தையும் டெலீட் பண்ண சொல்லிட்டாங்க. நானும் வேறு வழி இல்லாமல் டெலீட் பண்ணிட்டேன். அட பாவி, எந்த எவிடன்ஸுமே இல்லாமல் சும்மா தான் அந்த பொண்ணை மிரட்டிக்கிட்டு இருக்கியா? இது மட்டும் அவங்க அப்பனுக்கு தெரிஞ்சது நம்ம ரெண்டு பேரையும் கண்டம் பண்ணிடுவான். அதை ரெக்கவரி எடுத்துடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போதைக்கு என்கிட்ட எதுவும் இல்லை. என்கிட்ட இல்லைங்கிற விஷயம் ரேஷ்மாவுக்கு தெரியாது. அதனால தான் இப்படி பயந்து நடுங்கிறா. இப்போ நீ என்ன தான் பண்ண போகிற? இந்த கல்யாணத்தை நிறுத்தணும், அது மட்டும்தான். மற்றபடி எனக்கு எதுவும் வேணாம். இந்த 3 நாளும் அப்பனும் பொண்ணும் நிம்மதி இல்லாமல் தவிக்கணும். அதுதான் அவங்க ரெண்டு பேரும் எனக்கு பண்ண தப்புக்கு உண்டான தண்டனை.
எந்த தேவாவுக்காக என்னை தூக்கி எறிஞ்சாலோ அந்த தேவா அவளுக்கு கிடைக்கக்கூடாது. எல்லாம் சரியாக நடக்குமாடா? நிச்சயம் நடக்கும், நடத்தி காட்டுறேன். ரஞ்சன் வெறி பிடிச்சவன் மாதிரி சொல்ல தீனா அவனையே பயமாக பார்த்துக்கிட்டு இருந்தான். வீட்டுக்கு வந்த ஜெய், வாங்க சித்தப்பா, வாங்க சித்தி, எல்லாரும் வாங்க. எங்கடா போயிட்ட? ஒரு பிஸ்னஸ் விஷயமா வெளியே போயிருந்தேன். ஏண்டா இன்னும் 2 நாளில் கல்யாணம், இப்போ கூட பிஸ்னஸ் முக்கியமா? அதுதான் வந்துட்டேனே. சரி, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் உனக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், சீக்கிரம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா. ஜெய்யோட குரலை கேட்டு ரேஷ்மா மாடியிலேருந்து வேகமாக ஓடி வர, டாடி அவனை பார்த்தீங்களா? அவன் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுதா? அவன் எங்கே இருக்கான்னே தெரியல. நீ சொன்ன அவன் ஃப்ரெண்டு வீட்டு அட்ரஸ்க்கு போனால் அவன் திருச்சியில் இருக்கிற அவங்க சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டானான். வர 10 நாள் ஆகுமா? என்ன டாடி சொல்கிறீங்க? எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஃபோன் பண்ணதாக சொன்ன அந்த நம்பர் பெங்களூர் ஹைவேஸில் போயிட்டுருக்கு. அப்போது அவன் இங்கே தான் இருக்கானா? உண்மையிலேயே கல்யாணத்தை நிறுத்த தான் வந்தானா? இல்லை சும்மா நம்மளை டென்ஷன் பண்ணி பார்க்குறானா? எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரே பொண்ணோட கல்யாணம், எவ்வளோ ஆசை ஆசையாக இது கிராண்டாக பண்ணணும்னு நினச்சேன் தெரியுமா? உன்னால் எல்லாமே கெட்டுப்போச்சு. எனக்கு அவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறான் அவன். போலீஸில் இன்ஃபார்ம் பண்ணலான்னு பார்த்தாலும் தேவா காதுக்கு போயிட்டா பிரச்சனை பெருசாகிடும். ஐயோ வேண்டாம் டேடி, இப்போ அழுது என்ன பிரயோஜனம்? இன்னும் என்னவெல்லாம் நடக்க போகுதோ. 13ஆம் தேதி மதியம் வரைக்கும் கூட ரஞ்சன் கிட்டேருந்து ரேஷ்மாவுக்கு எந்த காலுமே வரல. நல்ல நேரம் பார்த்து 3 குடும்பமும் மண்டபத்துக்கு வர கல்யாணத்தோட மொத்த செலவையும் ஜெய் தான் ஏற்றுக்கிட்டாரு. அது 2 அடுக்கு மண்டபம், ஒரே நேரத்தில் 2 ஜோடிங்களுக்கு கல்யாணம் பண்ணலாம். அண்டர் கிரவுண்டில் சாப்பாடு, கிரவுண்ட் ஃப்ளோரில் தேவாவுக்கும் ரேஷ்மாவுக்கும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் விஜய்க்கும் திவ்யாவுக்கும் ரூம் அலாட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் மணமேடை மட்டும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பேருக்கும் ஒன்றா தான் போடணும்னு சந்தானம் பிடிவாதமாக சொல்ல ஜெய்யும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. 2 ஜோடிங்களுக்கும் முதல் மாடியில் நிச்சயம் நடந்துக்கிட்டு இருக்க, என்னாச்சு ரேஷ்மா, ஏன் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை தேவா, நார்மலாக தான் இருக்கேன். கல்யாண டென்ஷன் இல்லையே, உன்னோட முகமே சரியில்லையே, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
ஒன்றும் இல்லை தேவா, கிடைக்கிற சின்ன சின்ன சந்தர்ப்பங்களில் கூட ஜெய் விஜய் குடும்பத்தை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க, ஒரு வழியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிச்சயம் முடிஞ்சு திவ்யாவும் விஜயும் அவங்க அவங்க ரூமுக்கு போக, ரேஷ்மாவும் தேவாவும் கீழே இருக்கிற அவங்களோட ரூமுக்கு வர, தேவகியும் சந்தானமும் நேராக தேவா ரூமுக்கு வந்தாங்க. என்னடா இது, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், சின்ன சின்ன சந்தர்ப்பத்தில் கூட மாப்பிள்ளை வீட்டை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, நீ எதுவும் கேட்க மாட்டியா? அம்மா என்னம்மா இது, சின்ன குழந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ இப்போ வந்து சம்மந்தியை கேட்கணும், அப்படி இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் இப்படியே போயிடுவோம், என் கூட வாடா. தேவா கையை பிடிச்சி தேவகி தர தரன்னு இழுத்துக்கிட்டு ரேஷ்மா ரூமுக்கு போக, ஜெய் தன்னோட கையில் அந்த எம்டி ஸ்டாம்ப் பேப்பரை வச்சுருந்தாரு. என்ன டேடி, தேவா கிட்ட கொடுக்க போகிறீங்களா? இதை அவன் கையில் கொடுக்க நான் என்ன முட்டாளா? கல்யாணத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தரேன்னு சொன்னீங்களே, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சடங்கு சம்பிரதாயம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் அவனுக்கு இந்த ஸ்டாம்ப் பேப்பர் ஞாபகமே இருக்காது. கல்யாணம் முடிஞ்சிட்ட பிறகு ஏதாவது சொல்லி தட்டி கழிச்சிருவேன். நாளைக்கு உன் லைஃப்பில் ஏதாவது பிரச்சனை பண்ணால் இந்த ஸ்டாம்ப் பேப்பரை வச்சு தான் அவனுக்கு இருக்குது. பாருடா, நான் எவ்வளோ சொன்னேன் தரமாட்டான்னு, அதே மாதிரி பண்ணுறான் பாரு. இதை பாரு தேவா, இவன் என்னை ஜெயிலுக்கே அமிச்சாலும் பரவாயில்ல, தயவு செய்து இந்த கல்யாணம் வேண்டாம், இவனை நம்பாத, இவன்கிட்ட மாட்டிக்கிட்டா உன் வாழ்க்கையே வேஸ்ட் ஆகிடும், இவன் வேணாம் தேவா, இந்த கல்யாணம் வேணாம் தேவா, கல்யாணத்தை நிறுத்து. சந்தானம் காட்டு கத்தல் கத்த, அங்கிள் அங்கிள் ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியாக இருங்க. ரேஷ்மா ஒரு பக்கம் சமாதானப்படுத்த, இந்த கல்யாணம் நடக்கணுன்னா இந்த நிமிஷமே அந்த ஸ்டாம்ப் பேப்பர் என் கைக்கு வரணும், அப்படி இல்லை இந்த கல்யாணம் நடக்காது. ஒரு நிமிஷம் அங்கிள் சொல்லிக்கிட்டே ரேஷ்மா நிமிர்ந்து பார்க்க, தூரத்தில் ரஞ்சன் இவங்களை பார்த்து வந்துக்கிட்டு இருந்தான். தேவா கிட்ட ஏதாவது சொல்லிட போகிறாங்கிற பயத்துலேயும் பதட்டத்துலேயும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரேஷ்மா, டேடி அந்த ஸ்டாம்ப் பேப்பரை கொடுங்க படக்குன்னு ஜெய் கையிலேருந்து பிடுங்கி சந்தானத்து கையில் கொடுத்துட்டா. அங்கிள் இந்த ஸ்டாம்ப் பேப்பரை எடுத்துக்கிட்டு நீங்கள் தயவு செய்து மேலே போங்க, கத்தி அசிங்கப்படுத்தாதீங்க. ரேஷ்மா என்ன பண்ணுற? ஜெய் சுதாரிக்கிறதுக்குள்ளே சந்தானம் அந்த ஸ்டாம்ப் பேப்பரை வாங்கி 4ஆ 8ஆ 16ஆ கிழிச்சி தன்னோட பேண்ட் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாரு. இதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்கணும்னா நான் சொல்கிறத நீ கேளு. சந்தானம் வேகமாக சொல்லிவிட்டு தேவகியையும் தேவாவையும் கூட்டிக்கிட்டு தேவா ரூமுக்கு போக, ரேஷ்மா என்ன காரியம் பண்ண நீ? அவங்க போகிற வரைக்கும் அமைதியாக இருந்தவ, டாடி நீங்களும் சேர்ந்து என்னை டார்ச்சர் பண்ணாதீங்க, அங்கே பாருங்கள் யாருன்னு. ரஞ்சன் தூரத்துலேருந்து அவங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தான்.
ரஞ்சனை பார்த்து ஆவேசமான ஜெய்.